ஃப்ரெண்ட்ஸ், நான் ஃபேஸ்புக்கில் ஒரு கட்டுரையாக பார்த்த உடனே உங்களுக்கு அதை விளங்கப்படுத்துகிறேன். நானும் அதை செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்கேன். என்னென்னு சொன்னால், நாங்கள் சாப்பிட்றது பல வகைகள் சாப்பிடுவோம், பல வகையான பல வகைகள் சாப்பிடுவோம். அப்போது அதில் கொட்டையை எடுத்து சாப்பிட்ற விதைகளை எடுத்து நம்ம விதைகளை எடுத்து சேமித்து வச்சு, அதை காய வச்சு சேமித்து வச்சு அதை நாங்கள் போகிற இடத்துல, இப்போ உதாரணமாக நான் இது செஞ்சுருக்கேன். இப்போ எங்களோட வீட்டில் காய்ச்ச நெல்லிக்காய் அதை ஒரு ஜேமாக செஞ்சுருக்கேன். அது சாப்பிட என்ன செஞ்சுருக்கேன், இப்போது இந்த கொட்டைகளை சேமித்து இப்போது நீங்கள் வீட்டில் உங்களோட வீட்டாக்கள், அடுத்தது நீங்கள் சாப்பிட்றத இப்போ எங்கே வச்சு சாப்பிட்டாலும் சரி, அதை ஒரு பேப்பரில் இல்லாட்டி ஒரு பேக்கில் சேர்த்து வச்சு அதை காய வச்சு சேர்த்து வச்சு நீங்கள் போகிற இடத்துல, இப்போ அதாவது நீங்கள் காட்டு சைட்டுக்கு அப்படி போவீங்க, காட்டு பக்கம் இல்லாட்டி உங்களோட அந்த காணி பக்கம் போவீங்க, அந்த பக்கம் நீங்கள் அதை வீசி விட்டாலும் சரி, இல்லாட்டி நீங்கள் கொண்டு போய் புதைச்சி புதைச்சி விட்டாலும் சரி, எதிர்கால சந்ததியினருக்கு அது பயனளிக்கும். மரம் முளைச்சி அதுக்கப்புறம் பழங்காய்ச்சி பல வகையான பழங்கள் காய்ச்சி எதிர்கால சந்ததியினருக்கு அது ஒரு பலனளிக்கும். இதை நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன். அதை தான் இப்போது ஆரம்பிச்சிருக்கேன் செய்கிறதுக்கு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அதை நீங்கள் செஞ்சால், உங்கள் வீட்டில் நீங்கள் அதை செஞ்சால் இன்ஷா அல்லாஹ் எதிர்கால சந்ததிக்கு ஒரு பலனாக இருக்குங்க என்று அந்த மெசேஜை தான் உங்களுக்கு தரதுக்கு இந்த வீடியோ போட்டிருக்கேன், பதிவு செஞ்சுருக்கேன். பிடிச்சிருந்த அந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், அடுத்தது கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி, இந்த வீடியோ பற்றி கருத்து தெரிவிங்க.